உனக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு என சக மனிதர்களிடம் நம் வேடிக்கையாக கேட்பதுண்டு. ஆனால் உண்மையிலேயே ஒருத்தருக்கு தலையில் கொம்பு முளைச்சிருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? வாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடு, மாடு இது போன்ற சில விலங்குகளுக்கு கொம்பு முளைப்பது இயற்கை தான். அந்த வகையில் மத்திய பிரதேச மாநிலம் ரஹ்லி கிராமத்தில் வசித்து வரும் எழுபத்தி நான்கு வயதான விவசாயி ஷாம்லால் யாதவ் அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நகம் போன்று சிறிய அளவில் தலையில் முளைக்க தொடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் முடி வெட்டி கொள்ள செல்லும் போது அதனை அவ்வப்போது நறுக்கிவிட்டு வந்துள்ளார். ஆனாலும் மீண்டும் மீண்டும் அந்த இடத்தில் முளைத்து கொண்டே வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் அதை நறுக்குவதை விட்டுவிட்டார் முதியவர் ஷியாம். பிறகு பத்து சென்டிமீட்டர் வரை வளர்ந்து கொம்பு போல தோன்றியதால் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். எழுபத்தி நான்கு வயதான விவசாயி அறுவை சிகிச்சைக்காக பத்து நாட்கள் மருத்துவமனையில் தங்கியிருந்தார். பரிசோதனைக்கு பின் கொம்பு வெற்றிகரமாக அகற்றப்பட்டது. தலைமுடி மற்றும் நகம், கொம்பு ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு காரணமாக கூறப்படும் கெரட்டின் என்கிற தசை புரோட்டீனில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே அந்த விவசாயிக்கு தலையில் கொம்பு முளைத்ததாக கூறப்படுகிறது. இது புற்றுநோய் தன்மை கொண்டதாகவும் இருக்கலாம், புற்றுநோய் தன்மை இல்லாததாகவும் இருக்கலாம் என அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். முதியவருக்கு தலையில் கொம்பு முளைத்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சிக்க Maha's Mega Talks சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.